நாலு விதமான மூலிகைகள் வந்து இருக்கு.
இது இந்த ஆஃபர் இது ஒரு த்ரீ டேஸுக்கு தான் கிடைக்கும்.
உண்மையாக நல்லா இருக்குது தானே, இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
மண் தான் எங்களோட மண்ணுடைய வளங்கள் வளங்கள்.
ஸ்போர்ட்ஸ் மாடல் வந்து N one sixty dual channel ஏபிஎஸோட one sixty சிசியில் வந்துருக்குது.
ඩිස්කවුන්ට් දාලා තියෙන්නේ. සියයට අනූවක් දක්වා ඩිස්කවුන්ට් දාලා තියෙන්නේ.
டிஸ்கவுண்ட் இருக்கா?
கட்டணமின்றி பாவிக்கக்கூடிய
අපේ ෆැක්ටරි එක තියෙන්නේ නම් ඇඹිලිපිටියේ තියෙන ෆැක්ටරි එක.
எப்படி இருந்துச்சு ரீச்சா?
வணக்கம். யாழ்ப்பாணம் முற்றவெளியில் மாபெரும் வியாபார கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. விலைக்கழிவில் பொருட்கள் விற்பனையாகிறதால் அதனை வாங்குவதற்காக மக்கள் முந்தி அடிப்பதனை இங்கு காண்கின்றீர்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். பொருள் தரம், விலை என்பவற்றை அவதானிக்க முடியும்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சிபிஎல் சேராவில் வந்திருக்கிறோம். சிபிஎல் சேராவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் வந்து நாங்கள் இலைக்கஞ்சி அப்படின்றத வந்து இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி நாங்கள் இலவசமாக நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சேர்மானமுமே வந்து இதில் வந்து இருக்குது. நீங்கள் தேவையான அளவு உப்பை மட்டும் கலந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் போதும். இது ஒரு பத்து நிமிஷத்தால் வந்து செய்யக்கூடிய ஒரு ஆகாரம் தான் இது. நீங்கள் மார்னிங் டைம்லேயோ சரி, ஈவினிங் டைம்லேயோ சரி, நீங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இது செய்து குடிக்கக்கூடிய ஒரு ஆகாரம் தான் இது. இன்னைக்கு நாங்கள் இலவசமாக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கோம். கருவேப்பிலை இருக்குது, வல்லாரை இருக்குது, நன்னாரி இருக்குது, அடுத்தது வந்து வல்லாரைன்னு சொல்லி நாலு விதமான மூலிகைகள் வந்து இருக்கு. நாலு வித மூலிகைகள் வந்து சேர்ந்தும் இருக்கு, தனித்தனியாகவும் இருக்குது.
Okay, thank you. குடிச்சு பார்க்கலாமா?
குடிச்சு
பாருங்க, இயற்கையா செய்த இலவசமான வழங்கி கொண்டிருக்கணும் இந்த கண்காட்சியில. எல்லாரையும் கேட்டு குடிக்கணும். குடிச்சு பார்த்துட்டு நாங்கள் வாங்கலாம். பாருங்க அப்படி இருக்கணும். எல்லாரும் குடிச்சு பார்க்கணும். பாருங்க, வாங்கி குடிச்சு பார்த்துட்டு டேஸ்டா இருந்தால் நாங்கள் வாங்கலாம்.
யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் என்னுடைய உறவுகளுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள்.
நாங்கள் ஃபைன் என்டர்பிரைசஸ் தான் எங்களோட மெயின் கம்பெனி, ஃபைன் குரூப்னு சொல்கிறோம். நாங்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாலு பிராண்ட்ஸ் இன்னைக்கு மெயின்லி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு கென்ஃப்ளைன்னு சொல்லி எங்களோட ஒரு அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான ஒரு டூல்ஸ் இருக்குது. அந்த டூல்ஸ் எல்லாத்தையும் என்னைய பார்த்துக்கொள்ளலாம். அக்ரிகல்ச்சர் டூல்ஸ் நேரம் எனக்கு செயின்ஸோ இருக்குது, திரும்ப ஸ்ப்ரேயர் இருக்குது, மெயின்லி வாட்டர் பம்ப்ஸ் இருக்குது. இது இல்லாமல் எங்களுக்கு புல் வெட்டுற மிஷினும் இருக்குது. அதே உங்களுக்கு இந்த பிராண்டில் எடுத்துக்கொள்ளலாம், கென்ஃப்ளை பிராண்ட். மெயின்லி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஃபைன் என்று சொல்கிற பிராண்ட். சரி, இதில் வந்து ஒரு எட்டு பத்து விதமான கேட்டகரிஸ் இருக்குது. வுட் ஒர்க்கிங்காக இருக்கலாம், அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், இண்டஸ்ட்ரியல் டைப்பாக இருக்கலாம். எல்லா விதமான டைப்புக்குரிய வேலைகளுக்கும் எங்கள்கிட்டான சாமான்களை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இதில் எஸ்பெஷலாக அவங்களுக்கு சொல்லணும்னா இன்டிமேட்ஸ்னு சொல்லி நாங்கள் ஒரு வெல்டிங் சம்பந்தமான பிளான்ட் எல்லாமே இருக்குது. இது அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். எல்லா சைஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான டூல்ஸ் இருக்குண்டு. எனக்கு மினி டில்லர்ஸ், இது ஸ்பெஷலான ஒரு டூல் ஒன்று வந்து என்னென்னா seed planting, seed plant tool. இது இதில் அனைத்து விதமான ஸ்பேர் பார்ட்ஸாக இருந்தாலும் அதில் சர்வீஸாக இருந்தாலும் எங்கள்கிட்ட கூடிய சீக்கிரமே பெற்றுக்கொள்ளலாம்.
சீ பிளான்ஸ்ன்றது விதை நடுறது தானே?
விதை நடுறது தான்.
விதை நடுறது. மற்ற இது
எஸ், இது வந்து நாங்கள் விவசாய உலர் உழவு சம்பந்தமான ஒரு மிஷின் தான் இது.
உழவு. இதுல விலைகள் என்ன மாதிரி? இந்த சீ பிளான்ஸ் விலை என்ன மாதிரி போகுது?
சீ பிளான்ட்ஸுன்ற விலை விலை வந்து நாங்கள் ஸ்பெஷலாக எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். இதுன்ற விலை உங்களுக்கு இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறுரூவாக்கு எடுக்கலாம். சரி, நார்மல் ப்ரைஸ் வந்து முப்பத்தி மூவாயிரத்தி சில்லறை ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ, இதுண்ட
இதுன்ற ப்ரைஸும் உங்களுக்கு இப்போ ஐம்பத்தொம்பதாயிரம் சச்சமாக எடுக்கலாம். ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஒம்பநூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுக்கலாம். இதுன்ற விலை வந்து எழுபதாயிரத்தி சச்ச ரூபா நாங்கள் நார்மலாக விற்கிறது. இது இந்த ஆஃபர் இது ஒரு த்ரீ டேஸுக்கு தான் கிடைக்கும். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூணு மூணு நாள்லையும் கிடைக்கும்.
உங்களோட கம்பெனி எங்க இருக்கு?
கம்பெனி எங்களோட மொதல் கம்பெனி வந்து இருக்குது கொழம்புல தான் ஆஃபீஸ் இருக்குது, நிட்டம்போயில்.
Jaffna வில்.
Jaffna வில் எங்களோட டீலர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதில் பார்த்துக்கொள்ளலாம். எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் போட்டிக்கிறோம். இவங்களுக்கு டைம் அவங்களோட நீங்கள் இங்கே எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்பேஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே இவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம்.
இது வந்து நாங்கள் சிபிஎல்லால ப்ரொமோஷன் வந்து செய்கிறோம் இன்றைக்கு இந்த எக்ஸிபிஷனில். இதில் வந்து நாங்கள் நெட்ரில்லாவில் வந்து மார்னிங் சீரியல் தான் செய்கிறோம். இந்த ஓட்ஸ் வந்து வயசுல இல்லாமல் எல்லாரும் சாப்பிடலாம். இதில் வந்து எல்லாமே தானியங்களால் தான் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. அதில் சோ சைட் எஃபெக்ட் எதுவும் வராது, எந்த பிரச்சனைகளும் வராது. அது மாதிரி இந்த இது வந்து சும்மா நார்மலாக இதாகும் ஸ்நாக்ஸாகவும் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். மில்க் போட்டு ஓட்ஸ் கஞ்சி அது மாதிரியும் சாப்பிடலாம். இது வந்து விலையில பார்க்க போனால் மற்ற ஓட்ஸ் அதுகளை விட இது கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும் உங்களுக்கு.
இது என்ன ப்ராடக்ட் இதுல இருக்கிறது?
இது வந்து சொக்கோ ஃப்ளேவர்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு வச்சிருக்கோம். இது வந்து சாம்பிள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகேவா இருந்துச்சுன்னா இதுல நீங்க ஒவ்வொரு ஃப்ளேவர்ல எடுக்கலாம்.
ஒன்று தாங்க சாப்பிட்டு
ஆ ஓகே, கட்டாயம்
இது பாருங்க. அதில் இது நாங்கள் சாப்பிட்டு பார்க்கறதுக்காக வச்சிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் வாங்க, வந்து இதோட பார்த்து அவையோட பிடிச்சிருந்தா பெற்றுக்கொள்ளுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. அப்படியே ஃபீட்பேக்கும் எழுதி தந்துட்டு போங்க.
ஓ, அப்படி நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் அந்த ஃபீட்பேக்காக கொடுத்தா சரி, நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்கான்னு சொல்லி. உண்மையாக நல்லா இருக்குதான், இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் வந்து வாங்குங்க, வாங்கி சாப்பிடுங்க. அப்படியான ப்ராடக்ட்டுகள் இப்படியான இடங்கள்ல குறைஞ்ச விலையில தருவினம், டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கான்னு சொல்லி சொல்லிங்கன்னா நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம்.
ஓ டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. வயசு இல்லை, எல்லாரும் சாப்பிடலாம். நல்ல ஹெல்த் ஹெல்த்தியானது, சைட் எஃபெக்ட் எதுவுமே வராது, எதுவுமே இல்லை.
ஓகே, என்ன சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லை.
மூன்று நாளைக்கு இந்த கண்காட்சி இருக்கு, நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பாருங்க, எவ்வளவு அழகாக அந்த மூலப்பொருட்களை கொண்டு வடிவமைச்சிருக்கணும்னு சொல்லி. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
உள்ளூர்லேயும் விற்பனையாகுது, வெளியிலேயும் விற்காது. கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் எங்களுடைய எங்களோட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சாரி, கனடாவில் ஏற்கனவே எங்களோட ஒரு விற்பனை தளம் இருக்குது. அதே மாதிரி வர மார்ச் மாதம் நாங்கள் பிரான்ஸ்லேயும் ஒரு விற்பனை தளத்தை உருவாக்குறோம். பலதரப்பட்ட நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலேயும் எல்லா மாவட்டங்களுக்கும் அநேகமாக எங்களோட உற்பத்தி பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த கண்காட்சியை பொறுத்தளவில் நாங்கள் இருபது வகையான புதிய உற்பத்திகளை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். என்னென்னா இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நாங்கள் இந்த கண்காட்சியில் வந்து டிஸ்கவுண்ட் கூடுதலான இப்போ அஞ்சூற்றம்பது ரூபா விற்ற ஒரு பொருள் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த அளவுக்கு கொடுக்குறோம். ஏனென்றால் ஒரு மூன்று நாள் நாங்கள் பெருந்தொகையான சாமானை விற்கக்கூட அதில் வர லாபம்ன்றது எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அதால் விலைகள் எல்லாம் சரியாக குறைச்சிருக்கிறோம். நீங்கள் வாங்க, உங்களுக்குரிய பொருட்கள் எடுக்கலாம். அடுத்து என்ன விஷயங்கள் தேவை என்றாலும் நாங்கள் செய்து தருவோம். உங்களோட வீட்டுக்குரிய பெயர்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட நினைவு சின்னங்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட மரத்தால் அடித்து உங்களோட படங்களை பிரிண்ட் பண்ணி தர, இப்படி பலதரப்பட்ட உற்பத்திகள் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்களே பார்க்கலாம். இதுக்குள்ளே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட உற்பத்திகளை இதுக்குள்ளே வச்சிருக்கிறோம். இன்னும் புது உற்பத்திகள் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கு நாளைக்கு என்று புது புது உற்பத்திகளை வந்திருப்போம். சில இன்றைக்கு வந்து பார்த்துட்டு நேற்று பார்த்த நினைக்காதீங்க. நாளைக்கும் புது வகையான உற்பத்திகளை நாங்கள் இதுக்குள்ளே போடுறதுக்கு இருக்கிறோம். வாங்கோ, உங்களுக்கு தேவையானதை உங்களோட வடிவங்களையும் செய்து தரத்துக்கு தயாராக இருக்கோம். அடுத்த கீட்டைகளோ அதுகளை நாங்கள் உடனே உடனே அடித்து தரத்துக்கும் தயாராக இருக்கிறோம். மூலப்பொருள் லோக்கல் எங்கட எங்கட மண் தான், எங்கட மண்ணுடைய வளங்கள் வளங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுரட்டை, முதிரப்பலகை, வேம்பு, மவக்கனி, தேக்கு அப்படியான பொருட்களை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதால் எங்களுக்கு மூலப்பொருள் தட்டுப்பாடுன்றது பெரிய அளவில் இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட எங்களோட மண்ணில் இருக்கிற மூலப்பொருள்ன்றது வேறு மூலப்பொருட்களை விட இந்த மரங்கள் எல்லாம் குவாலிட்டியானது உங்களுக்கு தெரியும். அதில் எல்லாருமே விரும்புகிறாங்க.
டிஸ்கோ ஒன் ஃபைவ் பைக் இருக்கு. இதுக்கும் லீஸில் ஒரு எடுக்கிறது இருந்தாலும் எடுக்கலாம், இல்லாட்டி கேஷுக்கும் எடுக்கலாம். இது மொத்த விலை வந்து ஏழு முப்பத்தொன்று. ஆனால் நீங்கள் இப்போ லீஸில் எடுக்கிறோன்னா ரெண்டு இருபது கட்டணும். நாங்கள் நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் தரோம் உங்களுக்கு. அந்த ரெண்டு இருபதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா கழிச்சு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்டி எடுக்கலாம். அப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி அறநூறுவாவும் பதிவு காசும் கட்டினா இந்த பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கும் தற்சமயம் ஒரு ஹைவசம் இருக்குது. நீங்கள் வந்த உடனே இங்கேயே பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம் பைக்கை. இதில் ரெண்டு கலர் இருக்கும். ரெண்டு கலரும் உங்களுக்கு இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பைக்கின் ரெண்டு கலரையும். இவை சிடி ஹண்ட்ரட் அண்ட் டிஸ்கவரை நீங்கள் ஸ்போர்ட்லேயே வந்து பார்த்துடக்கூடிய மாதிரி இருக்கும். பல்சரின் ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான் இப்போதைக்கு எங்களுக்கு கைவசம் ஸ்டொக் இல்லை. ஸ்டொக்குக்கு புக்கிங் போட்டு புக்கிங் அடிப்படையில் பைக் கொடுத்து கொண்டிருக்கோம். அவ இது ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மாடல் வந்து N one sixty dual channel ஏபிஎஸோட one sixty சிசியில் வந்துருக்குது. அப்போ இந்த பைக் வந்து நீங்கள் நேராக இங்கே வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் உங்களுக்கு அப்படி ஐடியா இருக்கு எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, அட்வான்ஸ் பே பண்ண தேவையில்லை. உடனடியாக இங்கேயே புக் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் நான் புக்கிங் அடிப்படையில் பைக் வந்து உங்களை தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் எங்கே பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஷோரூம் இருக்குது, யாழ்ப்பாணம் விழிப்பேரி சந்தையில் இருக்குது, டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி. அங்கே வந்தீங்கன்னாலும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களை அப்படி மேலே தகவல் தேவைன்னு சொன்னால் no double seven two nine six zero nine two zero என்ற ஃபோன் நம்பருக்கு அடிச்சிங்கன்னா சரி, மேலேயே தகவல் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். Thank you.
Hello யாழ் மக்களே, நாங்கள் யூடி கம்பெனி வத்தளையிலிருந்து கதைக்கிறோம். எங்களோட மெயின் ப்ரைமரி ப்ராடக்ட் தான் இந்த பேக்கோ லோடர் மெஷின். இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மில்லியன், அதாவது ரெண்டு ரெண்டு தசம் மூன்று கோடி ப்ளஸ் வெட் அப்படின்ற விலையில போகுது. உங்களுக்கு நேரடியாக வந்து இதுகளை பற்றி விசாரிச்சீங்கன்னா நாங்கள் இன்னும் மலிவான ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அடுத்து வந்து எங்களோட ஹேண்ட் பேலட் ட்ரக் இருக்குது. இது வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா போகுது, எல்லாம் வெட்டெல்லாம் சேர்த்து. நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணினால் இதை விட குறைவான விலையில நாங்கள் அதெல்லாம் தருவோம். அது இல்லாமல் எங்கட வந்து வெல்டிங் மெஷின்ஸ் பிளான்ட் எல்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெல்டிங் மெஷின். ஸோ இது வந்து பதினேழாயிரம் ரூபா. உங்களுக்கு இந்த வெல்டிங் மெஷினோட இந்த கார்ட் அண்ட் இதை தட்டி க்ளீன் பண்ணுற இதுகள் எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக தருவோம். ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபில்டர் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏர் ஃபில்டர், ஃபியூவல் ஃபில்டர் எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுகளும் எங்ககிட்ட ப்ரொவைட். அடுத்தபடி இன்னைக்கு மெயின் ப்ரொமோஷனாக போகிறது எங்களோட ஆயில். ஆயில் வந்து எங்களோட ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் லிட்டர்ஸ், ஆறு லிட்டர் ஆயில். எங்களோட ஃபைவ் லிட்டர்ஸ் ப்ரைஸ், ஒரு லிட்டர் நாங்கள் ஃப்ரீயாக தருவோம். ஸோ இதுதான் எங்களோட மெயின் ப்ராடக்டாக இப்போதைக்கு இருக்குது. எங்களோட ஆஃபீஸ் தான் எங்களோட கேட்டலாக். எங்களோட ஆஃபீஸ் வந்து பொதுவாக வத்தலையில் இருக்குது. U T United Tractors and Equipment.
ஜப்னாவில் எங்கே இருக்கு?
ஜப்னால எங்களோட பிரான்ச் வந்து ஒரு ஆள் இருக்கிறார், ரிப்ரசன்டேட்டிவ் இருக்கிறார், அவர் தான் கோஆர்டினேட் பண்ணுவார். எங்களோட அனுராதபுரத்துல இருந்து தான் நாங்கள் ஜப்னாவை ஆப்ரேட் பண்ணுறோம்.
யாழ்ப்பாண வர்த்தக சந்தைக்கு வருகை தரக்கூடிய அன்பான உறவுகள், லங்கா சோய் கூடாரத்துக்கு வருகை தாருங்கள். லங்கா சோய் தயாரிப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இலங்கையினுடைய பாரம்பரியமான சுவைமிகு லங்கா சோய் தயாரிப்புகள் உங்களுக்காக இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொரு லங்கா சோய் தயாரிப்புகளுக்கும் பத்து வீத விசேட விலை கழிவு காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் நீங்கள் மூன்றுக்கு அதிகமான லங்கா சோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்கின்ற போது ஒரு இலவசமான லங்கா சோய் தயாரிப்பு உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல இன்னும் நீங்கள் ஏழுக்கு அதிகமான லங்கா சோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு பத்து வீத விலைக்கழிவு மற்றும் ஒரு இலவச தயாரிப்பு, அத்தோடு லங்கா சோயினுடைய பேக் ஒன்றும் இலவசமாக வழங்கப்படும். இலங்கையினுடைய பாரம்பரியமான சோயா மீட் வகையாக இருக்கக்கூடிய லங்கா சோய் தயாரிப்புகளை இங்கே வந்து சுவைத்து பாருங்கள். அந்த சுவையை உங்களுடைய குடும்பங்களுடன் அனுபவித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் விற்பனை கூடத்தில் இருக்கக்கூடிய லங்கா சோய் தயாரிப்புகளை பெற்றுச் செல்லுங்கள்.
இங்க பாருங்க, சுவைத்து பார்த்துட்டு இதை வாங்க என்னன்னு செய்து காட்டுறதை டேஸ்ட்டை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொரு லங்கா சோய் தயாரிப்புக்கும் பத்து வீத விசேட விலை கழிவு இருக்கின்றது. அத்துடன் இன்னும் விசேடமான விலை கழிவுகளும் பரிசுகளும் காத்திருக்கிறது. எம் எஸ் ஜி சுவையூட்டி தவிர்க்கப்பட்ட இலங்கையினுடைய சோயாமீட் தயாரிப்புகளில் ஒரு ராஜ கிரீடமாக உங்களுக்காக இருக்கிறது லங்கா சோய். பாரம்பரியமான சேவையல் நிறுவனத்தினுடைய லங்கா சோய் சோயாமீட் பாக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த கூடாரத்துக்கு வருகை தாருங்கள். யாழ்ப்பாண வர்த்தக சந்தைக்கு வருகை தரக்கூடிய அன்பான உறவுகள் அனைவரும் இங்கே வருகை தாருங்கள். இங்கே சமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய லங்கா சோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்ளுங்கள். சுவைத்து பாருங்கள். அந்த சுவையை உங்களுடைய குடும்பங்களோடு அனுபவித்துக் கொள்ளுங்கள்.
ලාභය කියලා මාතර.
අපි මාතර මාතර.
ඒක බඩ වගේ තියෙනවද මිල ඒවා තියෙන?
ඔව්, අපේ ස්ටොක් ක්ලියරන්ස් එකක් යන්නේ මග් එහෙම තියෙනවා රුපියල් දෙසිය පනහට, රුපියල් පනහයි විස්ස ඉඳලා අයිටම් තියෙනවා.
අයිටම් ගොඩක් තියෙනවා නේද?
ඔව්.
මේක මොකද මේ?
ඕක වෝටර් බොටල් එක,
හ්ම් මාබල් නේද?
මාබල් වෝටර් බොටල් එක තුන්සියයයි.
තුන්සියයි.
මග්ස් තියෙනවා දෙසියයි දෙසිය පනහයි.
කොහොම බඩ තියෙනවා වෙන වෙන වගේ නේද?
ඔව්.
මේක කොහොමද ලියලා තියෙනවද මෙතන?
ඔතන දහයක් ගත්තොත් එකක් ෆ්‍රී තියෙන අයිටම් තියෙනවා. මේ හැම එකටම දහයක් ගත්තොත් එකක් ෆ්‍රී.
මොන හරි කමනේ.
මොනවා හරි කමක් නෑ, දහයක් ගත්තොත් එකක් ෆ්‍රී.
எந்த சரி பத்து பொருள் எடுத்தா அவங்க அதுல வந்து இலவசமாக தரணும். இதுக்குள்ள ஒவ்வொரு விலையிலையும் இருக்கு பாருங்க. இதுல இருநூற்றி ஐம்பது ரூபா
මේ මග්ගේ රුපියල් දෙසීයයි.
தேசிய இரு இரு இருநூறு ரூபா இருக்கு. මොන වතුර දානකොට කොහොමද මේ?
කිසිම ප්‍රශ්නයක් නෑ. උණු වතුර ඇල් වතුර ඕන දෙයකට යූස් කරන්න පුළුවන්.
උණු වතුර ඒවා சுடு தண்ணி எந்த இது போட்டாலும் விட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
කිසිම ප්‍රශ්නයක් නෑ. මේක තුන්සීයයි.
இது முந்நூறுரூவா. அது கொஞ்சம் பெருசு அதை விட.
ඔක්කොම ලංකා මැටීරියල්ස්.
லங்கா
ලංකා මැටීරියල්ස්. hundred percent local product එකක්.
இது இலங்கையின் உற்பத்தி தானே. இலங்கையில இருக்கிற மண் வளத்தை கொண்டு தானே இதை உருவாக்கினோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா
ඕක මේ අර හඳුන් කූරු ගහන්න.
முன்னாடி பாவிச்சுக்கிறேன்.
හඳුන් කූරු ගහන්න ගන්න සාම්බ්‍රාණි ගහන්න.
ஆ ஆ ரைட் ரைட். ஏராளமான இதுகள் பொருட்கள் எல்லாம் இருக்கு. மண்ணில் அதை செய்திருக்கணும் பாருங்க. இந்த டிசைன் ஆச்சு இதில் சாம்பிராணி குச்சி கொழுவுறா கேட்ட மாதிரி செய்திருக்கணும். කටියට මොනවාද කියනවා? අල්ලලා ගන්න
ඉතින් අපි ගොඩක් මාතර ඉඳලා අපි ආවේ ඔයාලා බලන්න. ඉතින් එන්න ගොඩක් අඩු ප්‍රයිස් එකට බඩු ගොඩක් තියෙනවා. එන්න ඇවිල්ලා අපිත් බලන්න යන්න එන්න. බොහොම ස්තුතියි.
டிஸ்கவுண்ட்
ඩිස්කවුන්ට් දාලා තියෙන්නේ. සියයට අනූවක් දක්වා ඩිස්කවුන්ට් දාලා තියෙන්නේ.
தொண்ணூறு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கா? நீங்கள் வந்து இதை எடுக்கலாம். இப்போ நாங்கள் இதை மாத்திரையிலேருந்து தூரத்துலேருந்து வந்து இதை விற்பனை செய்து கொண்டிருக்கோமா. உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி சொன்னால் வந்து பார்த்து தான் டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தரலாமா, வந்து எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். මේක මොකක්ද මේ?
ඕක සෙරමික් මග්.
මක් මේක ගිෆ්ට් එකද?
ඔයාට ගිෆ්ට් එකක් යන්නේ. Thank you.
அவர் சொன்னால் இதை நாங்கள் வீடியோ எடுக்கணும்னாலே அப்போ அதை கிஃப்டாக தெரியணுமான்னு சொல்லி சொல்லினா මේක මේක කීයට මම දෙන්නම්
නෑ නෑ, no problem. It's a gift.
பிரச்சனை இல்லையா, அதை கொண்டு போட்டாம்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, thank you.
எப்படி இருந்துச்சு எங்களை ரீச்சா?
ஓகே, அங்கே என்ன காட்சிப்படுத்திருக்காங்க?
இது வந்து எங்களோட ஃபார்ம்.
ஓகே, உங்களோட உங்களோட ஃபார்ம்லேயே வந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள்
யா, எல்லாருமே ஆர்கானிக் தான், நூறு வீதம் இயற்கை தான்.
நூறு வீதம் ஆர்கானிக் ஆர்கானிக் வந்து சரிங்க.
ம் ஓகே, யா.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களை மண்புழு உரம்
ஓகே. இது எல்லாமே நீங்க விற்பனை வச்சு மண் உரம் தானே?
எல்லாமே. யா, எல்லாமே விற்பனைக்கு. அதை விட நாங்கள் வந்து இப்போ சோப் செய்கிறோம்.
ஓகே.
இயற்கை தான் சோப், ஆயில், கிரீம்ஸ் எல்லாமே இருக்குது. அங்கே இருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நல்ல தேவை, நாட்டுக்கு தேவை.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
நன்றி. ஓகே.
நார்மல் பிராண்டட் ஃப்ரேமும் பிராண்டட் ஃப்ரேமில் ஃபோர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்கா. சன்கிளாஸில் டென் பர்சன்ட் ஆஃபர் இருக்கா. ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் சன்கிளாசஸ் இருக்கா. ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் ரேஞ்சில் அதே மாதிரி சன்கிளாஸ் இருக்கா. இது ஃபோர்ட்டி அபவ் ஆக்களுக்கு ரீடிங் கிளாஸஸ் இருக்கு. இது தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கு. இதே மாதிரியா நார்மலி செக்அப் செய்யலாம் இங்கே. அதை விட வேற பிரச்சனை இருக்கா, டாக்டரை காட்ட வேணுமா, பிரான்ச்சில் எடுக்கலாம்.
பதினைந்தாவது வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய யாழ்ப்பாண முற்றவெளி மைதானத்திலே மிக சிறப்பான முறையாக வர்த்தக கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பதினைந்தாவது வருடமாக இன்றைய நாள் ஏலி சோலார் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய வீடுகளிலே மின் கட்டணங்கள் அதிகமாக இருக்கின்றதா? அந்த மின் கட்டணத்தை மிக இலகுவான கட்டணமின்றி பாவிக்கக்கூடிய ஏலி சோலருடைய இன்றைய தினம் உங்களுடைய வீட்டுக்கு பொருத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போன்று உங்கள் வீடுகளிலே அதிகமாக மின் கட்டணங்கள் வருகின்ற பொழுது பத்தாயிரம் அல்லது பதினையாயிரம் ரூபாய், இருபதனாயிரம் ரூபாய் அல்லது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் மின் கட்டணங்கள் வருவதாக இருந்தால் இன்றைய தினம் உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை குறுஞ்செய்தி இருக்கும் பொழுது அந்த மின் கட்டணத்தை எங்களுடைய ஏலி சோலாருடைய வாடிக்கையாளரை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். நீங்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யும் பொழுது இந்த இடத்துல நீங்க சுழட்டுங்கள் சக்கரத்தை வெல்லக்கூடிய பெருமதியான பரிசுகளை வழங்கத்தான் இன்றைய நாள் வர்த்தக கண்காட்சியோடு நாங்கள் இருக்கின்றோம். இருபத்தி நான்கு இன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று நாட்களாக யாழ்ப்பாண முற்றவெளி மைதானத்திலே உங்களை சந்திக்கிறது ஏலி சோலார்.
අයිවන් මේක කොහොමද කියලා කියන්නේ?
මේක ඔක්කොම කොහුබත් ආශ්‍රිත නිෂ්පාදනය කරන ලද එළවලු පැල තමයි විකුණන්න තියෙන්නේ.
කොයිද ඉඳලා ආවේ?
මේ අපේ ෆැක්ටරි එක තියෙන්නේ නම් ඇඹිලිපිටියේ තියෙන ෆැක්ටරි එක.
ෆැක්ටරි එක තියෙනවා.
ඇඹිලිපිටියේ.
මේක මොන මොන වර්ග තියෙනවද කියලා කියන්නේ?
මේකේ තියෙනවා හැම එළවලු පැල වර්ගයක්ම තියෙනවා. ගොටු කොළ, එතකොට මේ වම්බොටු, තක්කාලි, මාළු මිරිස්, කරවිල, නයි මිරිස්,
ඔව් ඔක්කොම තියෙනවා. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதுல வெள்ளாரை இருக்குது, அடுத்து அந்த பூசணி இருக்கு. நீங்க பார்க்க தெரியும். இதுகளெல்லாம் அவங்க பெரிய ஃபேக்டரியா வச்சிருக்கிறாங்கன்னா அதுல இருந்து கொண்டு வந்து தான் இதுல சேல் பண்றாங்க.
වට්ටක්කා
அது தக்காளி இது பூசணிக்காய் எல்லா வகையான தாவரங்கள் இருக்குன்றது சொல்றாங்க. இதுல மேலதிகமாக பார்த்தா தெரியும். මේක මිල කීයද?
twenty rupees, papaya means one hundred fifty, ගොටු කොළ රුපියල් පනහයි.
ආ இந்த பப்பாசி பப்பாசி நூற்றி ஐம்பது ரூபா பப்பாசி மரக்கன்று கொத்துக்கோலை
ගොටුකොළ
ஆ பல்லரை கீதை ஆ ஐம்பது ரூபா.
එක පනහයි ගොටුකොළ පැලේ.
அப்படி ஒவ்வொரு விலைகளுக்கும் பொருள் இருக்குதுல. මිරිස් තියෙනවා මිරිස්.
මිරිස් තියෙනවා. මේ
ආ මිளகாய் அங்கே இருக்கு பாருங்க. அங்கே කීයද මිල?
මිරිස් කිය මේක මාළු මිරිස් එක twenty rupees.
ආ இருபது ரூபாய்க்கு இருக்குதான்.
මේක twenty rupees.
தக்காளி தக்காளி තියෙනවානේ.
ඔව්, තක්කාලි තියෙනවා, මිරිස් තියෙනවා, නයි මිරිස් තියෙනවා, දඹල තියෙනවා, බණ්ඩක්කා තියෙනවා. මේ පෙලට් එකෙන් හදපු එක තමයි මේ හදලා දාලා තියෙන්නේ.
ம் ரைட். அவ அந்த பசலைகளை போட்டு தண்ணியும் போட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை உருவாக்கி வச்சிருக்கணும் அந்த பசலை வழியை.
ඔව්, වතුර දාලා එක්ස්පෑන්ඩ් කරාම ඔව්
அதுக்குள்ளதான் இந்த மரக்கண்டை நட்டிருக்கணும்.
මේ තියෙන්නේ පෙලට් එක.
ஆ ரைட். මේක විකිණනවද?
ඔව් විකිණෙනවා.
ඒ කීයද ඒක?
ඒක තමයි පෙලට් එක අපේ. මේ එකක් වෙනවා රුපියල් අටක්. මේකේ ඩයමීටර්ස් තුනක් තියෙනවා. thirty-two, thirty-eight, forty-two කියලා. මේ තියෙන ලීෆ්ලට් එක.
ஆ பேக்கெட் பண்ணி இதை உருவாக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. அவ்வளவு சிறப்பா
එහෙනම් මෙන්න මේ ලීෆ්ලට් එක දෙන ගෝ බෑග් එක.
பாருங்க. அவ்வளவு உற்பத்தியை பெருக்கிறது.
ගෝ බෑග් එකත් අපේ තියෙනවා.
ஆ මේක இதுல பெரிய கட்டியா இருக்கு.
ඔව්.
அதை வெட்டி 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 இதுக்குள்ள வைக்கணும்.
ඒක තෙත් කරලා ගත්තාම මේ විදිහට තමයි තියෙන්නේ.
இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லி சொன்னீங்க பாருங்க.
ඊට පස්සේ මේ පැලේ හදලා පෙලට් එකේ හදන පැලේ මෙහෙම දාලා ඇරලා
பசலையெல்லாம் போட்டு கொம்போஸ் மாதிரி அப்படி ஒரு பசலையா செய்து அப்படியே அப்படியே யூஸ் பண்றீங்கன்னா சிறப்பான මේක போவானே
ඔව් ගෝවා.
ඔයාලා කන්ටැක්ට් කරගන්නම් කොහොමද?
කනෙක්ට් කරගන්න මම දෙන්න නම්බර්ස්. මේ අපේ ක්ලේ පෙබල් කප් එකක් මම දෙන්නද මැඩම්?
නම්බර් ආ
කොහොම අයින් කරාද?
இதுல நீங்க தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா அந்த இதுல பார்த்து
එකක් දෙන්න ගංගා. මේ අපේ ඊට අමතරව වින්ඩෝ සීල් කියලා තියෙනවා.
ආ
දැන් හෝම් ගාඩන් කන්සෙප්ට් එකට මේක ගෙදර ඊට පස්සේ ඔයගොල්ලන්ගේ ජනෙලක් අයිනේ වතුර දාලා අර වගේ එක්ස්පෑන්ඩ් කරලා වහලා තියලා සීඩ්ස් දාලා වහලා තියලා ඔව්.
ආ මේව දාන්න පුළුවන් නේ. பாருங்க இது எப்படின்னா இப்போ நீங்க இதுக்குள்ள மரக்கண்டை வச்சு போட்டு குறிப்பிட்ட நாளுக்கு தண்ணியை ஊற்றி அப்படி வச்சு அதை பாதுகாக்கக்கூடிய மாதிரி சேர்ந்து திரும்ப அது வளர்ந்தா போது நாங்கள் அந்த இதுக்குள்ள வச்சு வளர்க்கலாம்.
සතියකින් පස්සේ ඔයා හිටවන මාධ්‍යයට එකතු කරන්න පුළුවන්.
இதை நாங்கள் வீட்டிலேயே வச்சு வளர்க்கலாம்ன்றதான் நம்ம இந்த இட வசதிகள் இல்லாட்டி வீட்டிலே வச்சு வளர்க்கலாம். ஒரு பெரிய கம்பெனியாக தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
තියනවද ගංගා පෙබල් කප් එක?
ஒரு பெரிய இது இப்போ நாங்கள் இதை யாழ்ப்பாணத்துல செய்யக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இவ்வளவு தூரம்
එකක් දෙන්න මැඩම්.
தமிழ் தமிழ் இல்லை வந்து இல்லை என்ன சொல்லுங்க, நான் கேட்டு சொல்றேன். எவ்வளவு கரிமலா இருபது ரூபா. මේක කීයද?
ආ එකක් දෙන්න මැඩම්.
මේක නේද?
මේ අනිත් එක මේක ඕකිඩ් ඇන්තූරියම් අර තියෙන්නේ අර ඒක කොහු බත් එකත් එක්ක මික්ස් කරලා ඒ ක්ලේ පෙබල් එකක් මාළු ටැංකියට හැමදේටම පාවිච්චි කරන්න පුළුවන්.
ආ මේකනේ. ரைட். இது வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சு வளர்க்கலாம். இது இதுக்குள்ள நாங்கள் அந்த மரக்கண்டை வச்சு வளர்க்கலாம்னு சொல்லி காட்டு இந்த படத்துல போட்டு காட்டியிருக்கோம் பாருங்க. இவ்வளவு அளவுக்கு நம்ம அதை நுணுக்கமா அந்த இதை செய்யணும். இந்த உற்பத்தியை பெருக்கிறதுக்கு அப்படி எல்லா இடத்துலையும் இதை உருவாக்கக்கூடிய மாதிரி. மேல பக்கம்
Hey, cabbage.
கேபேஜா? இது கோவா. கோவா அப்படி ஒரு சின்ன சின்ன அந்த இடத்துக்குள்ள அந்த இருக்கிற குணங்களை அனைத்தையும் பயன்படுத்தி பாருங்க.
Goa.
நாங்களும் எங்களை இதை யாழ்ப்பாணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
Okay, leaflet.
இந்த பாருங்க, இதுல இதுதான் இருக்கு. இதில் பார்த்து நாங்கள்
Contact details.
இதில் தொடர் விளக்கங்கள் எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பார்த்து நாங்கள் எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் அதை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. Okay, thank you.